Hi friends, welcome to Shanthi's kitchen. இன்றைக்கி நம்ம சாந்திஸ் கிச்சனில் என்ன பண்ண போகிறோம்னா நெத்திலி கருவாட்டு குழம்பு தான் பண்ண போகிறோம். இந்த நெத்திலி கருவாட்டு குழம்பு பார்த்திங்கன்னா கம்மஞ்சோத்து கூட சாப்பிடக்குள்ள அவ்வளோ அட்டகாசமாக டேஸ்ட் இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை Subscribe பண்ணிடுங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், ப்ரெஸ் பண்ணிடுங்க. ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா தான் அடுத்ததாக எந்த வீடியோ போட்டாலும் அதனுடைய நோட்டிஃபிகேஷனும் உடனே கிடைக்கும். ஸோ ஒரு மண்சட்டி எடுத்துக்கிறேன். அதில் வந்து அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் ஜீரகம் இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொரிஞ்சதும் அது கூடவே வந்து 2 பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 10 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே வந்து 20 சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வந்து ஒரு 2-3 நிமிஷம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நெத்திலி கருவாடை வந்து அந்த தலையை வந்து கிள்ளி எடுத்துகிட்டு அதை நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியை வந்து அதில் ஊற்றிட்டு அதை வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருங்க. ஸோ நெக்ஸ்ட்டு 2 மீடியம் சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதெல்லாம் வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அதெல்லாம் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். ஸோ நெக்ஸ்ட்டு மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், 3 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1 டீஸ்பூன் ஜீரகத்தூள் இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்க விட்டுடலாம். ஸோ அரை முடி ஃப்ரெஷ்ஷான தேங்காயை துருவிட்டு அதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். ஸோ நெக்ஸ்ட்டு நெத்திலி கருவாடை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான அளவு உப்புலாம் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மட்டும் வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டு இறக்குனா நெத்திலி கருவாட்டு குழம்பு ரெடி. ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை Subscribe பண்ணிடுங்க. ஓகே, அடுத்ததாக ஒரு புது ரெசிபியோட மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். Bye bye.